அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய வளர்ச்சி அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களை நடுங்க வச்சிருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் தான் பார்த்தீங்கன்னா தற்போது கிடைச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறினதுலேருந்தே திமுக கட்சியும் அதிமுக கட்சியும் பாஜக கட்சியும் மூன்று கட்சிகளாக இணைந்து அவங்களால என்னென்ன விஷயங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ அவை அத்தனையுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கட்சி அப்படின்றது ஒரு 2 வருஷத்துலேயே கலைஞ்சிடும் அப்படின்னு தான் நிறைய அரசியல்வாதிகள் ரொம்ப ஏளனமாக நாம் தமிழர் கட்சியை நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த வேளையில சீமான் அவர்களுடைய அயராத உழைப்பும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடைய உழைப்பும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக மாற்றிருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டு இருக்கும்போது மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியுடைய பேரை கெடுக்கணும், நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மூன்று கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய சதி வேலையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பாஜக கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரையுமே மிரட்டிட்டு இருக்காங்க, பணம் கொடுத்து விலை பேசுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் நேர்காணலில் பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் நாம் தமிழர் கட்சி துணிச்சலான கட்சியாக இருந்தாலுமே பாஜக கட்சி அப்படின்றது ஒன்றியம் வரைக்குமே ஆளுமை கொண்ட கட்சி அப்படின்ற காரணத்தினால யார் யார் இவங்களை இந்த மாதிரி மிரட்டுறாங்க அப்படின்ற பேர்களை அவங்களால வெளியிட முடியாம இருக்கு. இந்த வகையில் தற்போது திமுக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தனக்கு எதிர்கட்சியாக மாறிடுவாங்களோ இல்லை ஆட்சியை பிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய நடுக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு விளைவு தான் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அமைச்சர்கள் நேரடியாக தமிழ்நாட்டில் முன்னணி ஊடகங்களுக்கு ஒரு பெரிய மிரட்டலை விடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமே உங்க நியூஸை திறந்தா நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு பேரையோ இல்லை சீமான் அப்படின்ற ஒரு பேரையோ நீங்க சொல்லக்கூடாது, அப்படி மீறி சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய தொலைக்காட்சியை தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்னு ஒரு பெரிய மிரட்டலை பார்த்தீங்கன்னா இந்த தொலைக்காட்சிகள் கொடுத்திருக்காங்க. திமுகவுடைய நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லோருமே ஒரு காலத்துல ரவுடியாக இருந்தவங்க அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. இதனால தான் பாத்தீங்கன்னா தற்போது அனைத்து தொலைக்காட்சிகளுமே நடுங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தற்போது தமிழ்நாட்டுடைய நிலவரப்படி திமுக கட்சியை பகச்சிக்கிட்டு எந்த ஒரு துறையிலுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏற்கனவே சீமானுடைய வளர்ச்சியை காட்ட மறுக்கிற இந்த ஊடகங்கள் இந்த மாதிரி மிரட்டலும் வந்த பிறகு சுத்தமா சீமானுடைய பேரை சொல்றதுக்கு கூட ஒரு பெரிய நடுக்கத்துல இருக்காங்க அப்படின்னு தான் தெரிய வருது. மேலும் இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நிறைய தொலைக்காட்சிகள் இருக்கக்கூடிய நம்பிக்கையான வட்டாரம் மூலம் இந்த தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தகவல் படி பார்க்கும்போது இனிமே ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி குறித்து பேரை கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. 2024 தேர்தலுக்காக கடுமையாக தயாரிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இது எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படின்றத நீங்க உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.